ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் மகாநதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். விஜய் வந்து காவேரியை சென்னையில் எல்லா பக்கமும் தேடி பார்க்குறாங்க. ஆனால் எங்கேயுமே இல்லை. யார்கிட்ட கேட்குறதுனே தெரியல. உங்களோட ஃப்ரெண்ட்ஸு வேறு யாருமே நம்மளுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம நிவினுக்கு கால் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணலாமான்னு கேட்கும்போது நான் ஆஃபீஸ்க்கு வரவான்னு நிவின் கேட்குறாரு. ஏன்னா நிவினுக்கு வந்து எந்த விஷயமே தெரியாது காவேரி இப்படி தொலைஞ்சு போனதை பற்றி. இல்லை இல்லை நான் சொல்கிற இடத்துக்கு நீ வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிடுறாரு. அதனால் நிவினும் கிளம்பி விஜய் சொன்ன இடத்துக்கு வந்துடுறாரு.
இங்கே பார்த்தீங்கன்னா நிவின் வந்ததுக்கப்புறம் விஜய் வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு நிவின் ரொம்பவே கோவப்படுறாரு. காவேரியை புரிஞ்சுக்கிட்டது நீங்கள் எவ்வளோ தானா? காவேரி என்ன செஞ்சாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். உங்களுக்கே அது புரியலை. அவள் மட்டும் இப்போ சொல்லி இந்த நிச்சயத்தை நிப்பாட்டலைன்னா அஜயோட உயிருக்கே ஆபத்து. ராகினி எந்த நேரத்தில் என்ன பண்ணுவான்னு தெரியாது. அது உங்களுக்கு தெரியுமா? அவள் சரியான சைக்கோ, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் தான் கொடைக்கானல்லே பார்த்தீங்களே, என்னை எப்படிலாம் சித்திரவதை பண்ணி அவள் கழுத்தில் தாலி கட்ட வைக்கிறதுக்காக என்னென்ன அப்பாவும் மகளும் செஞ்சாங்கன்னு. அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்களும் அப்படிலாம் பண்ணீங்க. இப்போ காவேரியை போய் நீங்கள் எங்கே தேடுவீங்க? காவேரி எங்கே போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதை கேட்குறதுக்காக தான் நிவின் நான் உன்னோட ஹெல்ப்பை தேடினேன். நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காம என் கூட கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக அவள் கொடைக்கானல் தான் போயிருப்பாள். ஏன்னா இங்கே யாருமே அவளுக்கு தெரியாது, ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லை. கண்டிப்பாக கொடைக்கானல் தான் போயிருப்பாள். ஆனால் அவள் வந்து தப்பான எந்த விஷயமும் எடுக்க மாட்டாள். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம், வாங்க நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காரில் போகிறாங்க. போகும்போது கொடைக்கானல் ரீச் ஆயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இப்படி ஒன்றா தேடிக்கிட்டு இருந்தால் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் வந்து தனியாக தேடுங்க, நானும் தனியாக தேடுறேன். நான் வந்து கிடச்சிட்டா உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லிட்டு அவரை போய் தனியாக தேட ஆரம்பிச்சிடறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் அங்கங்கே தேடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் யோசிக்கிறாரு, நம்ம காவேரியோட வீட்டுக்கு போய் பார்க்கலாம், அங்கே அவள் இருக்கிறாளான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. அங்கே போய் பார்த்தா காவேரி வந்து ரொம்பவே கவலையாக பெட்டில் படுத்துட்டு கிடக்குறாங்க. அதை பார்த்துட்டு விஜய், நான் உன்னை அங்கேயும் இங்கேயும் தேடி அலைஞ்சிட்ருக்கேன், நீ வந்து இங்கே வந்து பெட்டில் சவுடாலாக படுத்து கிடக்குறியா அப்படின்னு கேட்குறாரு. வேறு என்ன செய்ய சொல்கிறீங்க என்னை தேடி ஏன் நீங்கள் வந்தீங்க இவ்வளோ தூரம்? பரவாயில்லையே, என்னை தேடி கூட நீங்கள் அலைவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லும்போது, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? இங்கே பாரு, நான் நேற்றுலேருந்து சாப்பிடவே இல்லை, எப்படி வந்திருக்கேன் பாரு, என்னை பாரு, நிச்சயத்தில் போட்ட அந்த சட்டை அதுலேருந்து நான் அலைஞ்சிட்டு உன்னை தேடிட்டு அங்கே இங்கேயும் திரிஞ்சிட்ருக்கேன். ஏன் காவேரி இப்படிலாம் பண்ணுற? சொல்லு பேச்சே நீ கேட்க மாட்டியா? ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஏங்க நான் என்ன சொல்லியிருந்தேன் அந்த லெட்டரில்? நீங்கள் என்னை தேடி பார்க்காதீங்க அப்படின்னு தானே சொல்லிட்டு வந்தேன். நீங்கள் எதுக்கு என்னை தேடினீங்க? நான் அங்கே இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை, நான் இல்லைன்னாலும் உங்களுக்கு பிரச்சனையா? என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா? இது என்னோட வீடு, இங்கே எதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் இது உன்னோட வீடு, அதனால என்னை விரட்டுறியா நீ? நீ முதல்ல வா, தாத்தா உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது, ஓ இப்போ கூட தாத்தா வந்து என்னை கேட்குறாரு அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் என்னை கூப்பிடுறீங்க. உங்களுக்கு அப்போ தோணலை, நான் வந்து பிரிஞ்சு வந்தது உங்களுக்கு எந்த கஷ்டமாகவும் தெரியலை. என்ன அப்படி கஷ்டமாலாம் தெரிஞ்சிட்டா நான் ஏன் இப்படி இருக்க போகிறேன்? நான் வர முடியாதுங்க, நீங்கள் தாத்தாட்ட சொல்லிடுங்க, நான் வர முடியாது, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி, தேவையில்லாமல் பேசாத, அங்கே பிரச்சனையே ரொம்ப இதாக போய்கிட்டு இருக்கு, சரியா? நீ முதல்ல கிளம்பு, ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுத்து போடு, வா என் கூட அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் என்ன என்னோடய சொந்த புருஷன் மாதிரியே நீங்கள் என்ன இது விட்டுட்ருக்கீங்க, என்கிட்ட ஆர்டர் போட்டுட்ருக்கீங்க? அப்படிலாம் நான் வர முடியாதுங்க, எனக்கு வர பிடிக்கலங்க, அங்கே நான் வரலங்க, நான் இங்கேயே இருக்க போகிறேன், எனக்கு இங்கே தான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, காவேரி புரிஞ்சுக்கிற, வர்றியா இப்போ இல்லையா, வா, இப்போ தாத்தாட்ட கால் பண்ணி நான் சொல்லிடுவேன், அப்போ நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க நான் இங்கே இருக்கிறத அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்போ இல்லை, நீ வந்து இங்கே இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் டென்ஷனாகவே வைக்க சொல்கிறியா? உனக்கு வேணால் இது இதாக இருக்கலாம், என்ன ஜோக் பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீ கிளம்பு ஃபஸ்ட்டு, இரு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது தாத்தாவை கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஃபோன் எடுக்கிறாரு. காவேரி வந்து விஜயோட ஃபோனை வாங்கிட்டு, இங்கே பாருங்கள், நான் உங்கள் கூட வரணுன்னா நீங்கள் எனக்கு ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன செய்யணும் சொல்லு, என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணணும்னா அஜய்க்கு கால் பண்ணி உன்னால தான்டா இப்போ விஜய் காவேரிக்கு இந்த நிலமை, காவேரி வந்து இங்கே யாரோ அடித்து போட்டு இங்கே செத்து கிடக்குறான்னு சொல்லிட்டு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லவும், ஏய் என்ன நீ பைத்தியமா, ஏன் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, இது என்ன பழக்கம், ஏன் இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க, அங்கே எல்லோரும் எவ்வளோ துடிச்சு போயிடுவாங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக அஜய் வந்து கண்டிப்பாக தாத்தா யார்கிட்டையுமே இந்த மேட்ரை சொல்லாமல் ஃபஸ்ட்டு அவங்க மாமா பசுபதிக்கு தான் ஃபோன் எடுத்து சொல்லுவான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து இப்படி மலை அடிவாரத்தில் யாரோ அடித்து போட்டு காவேரி இறந்துட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபோன் அடித்து கோவமாக நீங்கள் திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அதுக்கு வந்து விஜய், ஆஹா நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், இப்போ அப்படி பண்ணுறதுனால என்ன ஆகப்போகுது, எதுக்கு நீ தேவையில்லாம பேசிகிட்டு இருக்க, அப்படிலாம் வேணாம், இது நினச்சாலே ஒரு மாதிரி இருக்குது, ஏன் அப்படி சொல்ல சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பாருங்கள் நான் சொல்கிறத நீங்கள் செய்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, எதுக்குன்னு சொல்லுன்னு சொல்லும்போது, நான் சொல்கிறத நீங்கள் செய்யுங்க, நீங்கள் செய்யலைன்னா நான் இங்கேருந்து எங்கேயாவது போயிடுவேன்னு சொல்கிறாங்க. அதோட விஜயும் கால் பண்ணி அஜய்க்கு அழுகிற மாதிரி பேசுகிறாரு. இங்கே பாரு அஜய், உன்னனால தான் ராகினி கல்யாணம் வேணாம் வேணாம்னு எத்தனை தடவை சொன்னான், இப்போ உன்னனால அது காவேரி வந்து தனியாக வந்து இப்போ காவேரி யாரோ பிடிச்சி இப்படி அடித்து போட்டிருக்காங்க, எல்லாமே உன்னனால தான், இப்போ என் காவேரி எனக்கு வேணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரும் காவேரி சொல்லி கொடுத்த மாதிரி நடிக்கிறாரு. உடனே அஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு காவேரி சொன்ன மாதிரியே பசுபதிக்கு கால் பண்ணி, இப்படி வந்து காவேரி இறந்துட்டாளாம் மாமா அப்படின்னு, இனிமேல் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ராகினி எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை வந்து பசுபதி என்ன பண்ணுறாருன்னா, ஸ்பீக்கரில் போட்டு கேட்டுட்ருக்காரு. அதை ராகினி கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறா. அப்பா நம்மளோட ஒரே எதிரி இந்த காவேரி தான், அவளும் ஒளிஞ்சா, நல்ல வழியாக நம்ம வந்து இவளை கொலை பண்ணுறதுக்குள்ளாக அவளாக போய் செத்துட்டா போலப்பா அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிக்கிறான். உடனே அஜய் வந்து ராகினிகிட்ட ஃபோனை கொடுங்க நான் பேசணும்னு சொல்லிட்டு சொல்லவும், இருங்க மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு ராகினிகிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. உடனே ராகினி உனக்கு சந்தோஷம் தானே, நான் எவ்வளோ பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், நான் உடனே உன்னை பார்க்க வரேன்னு சொல்லும்போது, ஏய் நீ யார் என்னைய பார்க்க வர்றன்னு ராகினியோட டோனே மாறுது. உடனே அஜய் வந்து என்ன இப்படி சொல்கிற, ஏன் இப்படி சொல்கிற, ஏன் இப்படி பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது, நானே உங்கள் வீட்டுக்கு உன்னைய கல்யாணம் பண்ண வந்தது காவேரியை வந்து டார்ச்சர் பண்ணணும் தான், மறுபடி வந்து உன்னைய லவ் பண்ணிவிட்டு நான் அந்த வீட்டுக்கு உன்னைய லவ் பண்ணி உன்னைய கல்யாணம் பண்ணி உனக்கு குழந்தை பெற்று கொடுக்குறதுக்காக நான் அந்த வீட்டுக்கு வரேன்னு சொன்னேன். இப்போ இந்த காவேரியே இப்போ இல்லை, அப்படிங்கிறபோது நான் எதுக்கு உன் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கேட்குறாங்க. அதை கேட்டுட்டு அஜய் அப்படியே ஷாக்காகி போய் நிற்கிறாரு. உடனே அஜய் வந்து என்ன ராகினி இப்படிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ராகினி சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ என்னோட எதிரி காவேரியே இங்கே இறந்து போய் கிடக்குறா, எப்படியும் இன்னும் ஒரு 6 மாதமோ 7 மாதமோ எல்லாத்துக்கும் மறைஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நிவினுக்கும் கண்டிப்பாக காவேரியோட நினப்பு போயிடும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அவனை நான் எப்படியோ சம்மதிக்க வச்சு நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன். உன்னையெல்லாம் இனிமேல் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிற ஆசையை இதோட குழியை தோண்டி புதைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அஜய் வந்து ரொம்பவே அப்படியே கவலையாக பெட்டில் அப்படியே சாஞ்சு போய் உட்காந்துடுறாரு. திரும்ப வந்து காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் இப்போ அஜய்க்கு கால் பண்ணுங்கள், அஜய்க்கு கால் பண்ணி நீ எல்லார்ட்டையும் சொல்லு, தாத்தா எல்லார்ட்டையும் சொல்லி நீங்கள் வாங்க இங்கே கொடைக்கானலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு சொல்ல சொல்கிறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, எதுக்கு இப்போ மாற்றி மாற்றி நீ பேச சொல்லிகிட்டு இருக்க, எதுக்கு இப்போ வர சொல்கிற எல்லாரையும், தாத்தாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் இப்போ கால் பண்ணுங்க என்ன நடக்குதுன்னு பாருங்கன்னு சொல்லும்போது விஜயும் கால் பண்ணுறாரு அஜய்க்கு. அஜய் காலே அட்டன் பண்ணலை. அதுக்கப்புறம் பசுபதி கால் பண்ணி அஜய்கிட்ட ஃபோனை கொடுங்கன்னு சொல்லும்போது பசுபதி அஜயோட ரூமுக்கு போய், டேய் இந்த விஜய் உன்கிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நான் யார்கிட்டையும் பேசுகிற மூடில் இப்போ இல்லைப்பா, என்னை விடுங்கப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. விஜய் வந்து லைன்லேயே தான் இருக்கார். உடனே இவர் கேட்குறாரு அஜயோட அப்பா, எதுக்குடா அப்படி சொல்கிற, இங்கே பாரு விஜய் உன்கிட்ட பேசணும்னு சொல்கிறான், எதுக்குன்னு தெரில புடின்னு சொல்லும்போது, அப்பா நம்ம ஏமாந்துட்டோம்ப்பா, அந்த ராகினி வந்து இப்படி காவேரி வந்து இப்படி இறந்து கிடக்குறான்னு விஜய் அண்ணா சொன்னாங்க, அதை ஃபோன் அடித்து நான் சந்தோஷமாக சொல்லும்போது இந்த ராகினி சொல்கிறா, இதுக்கு மேலே நான் உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நான் நிவினை தான் கல்யாணம் பண்ணிக்கிற போகிறேன், என்னோட எதிரி காவேரியே இறந்ததுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு நான் ஏன் வரணும், உன்னையும் ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும், வைடா ஃபோனுன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாப்பா ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்கிறாரு. இவர் அஜய் சொன்னதை கேட்டு பசுபதிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இதை கேட்டுக்கிட்டு இருந்த விஜய் அப்படியே ஃபோனில் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையுமே விஜய் என்ன செஞ்சுட்டாருன்னா ரெக்கார்டும் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ஃபோனை கட் பண்ணிட்டு இப்போ நீ என்ன சொல்ல வர்ற அப்படின்னு கேட்கும்போது, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு இப்போ புரியுதா, இப்பயாவது உங்களுக்கு புரியுதா, இல்லை உங்கள் மரமண்டையில் இன்னுமே ஏறலையா, இதுலேருந்தே அஜய் வந்து கண்டிப்பாக புரிஞ்சிருப்பான் ராகினியோட லட்சணம் என்னன்னு. நான் இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும், அஜய் எப்படியும் யார்கிட்டையும் சொல்ல மாட்டான், நம்ம அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அவங்க பாட்டுக்கு கிளம்ப போகிறாங்க. விஜய் வந்து ஒரு நிமிஷத்தில் அப்படியே காவேரியே பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் என்ன காவேரி பயங்கர கில்லாடி தாண்டி நீ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி முகத்தையே பார்க்குறாங்க. ஏ என்னங்க வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக கிளம்புறாங்க. விஜய் காவேரியை பார்த்து சொல்கிறாரு, ஒரு சின்ன இதை இவ்வளோ இதாக முடிச்சிட்டியே, ஆனாலும் நீ அங்கேருந்து கொடைக்கானல் வரை எங்களை தவிக்க விட்டது ரொம்ப பெரிய இதுதான் தெரியுமான்னு சொல்லும்போது, ரொம்ப தான் நடிக்காதீங்க, கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு காவேரி அசால்ட்டாக கிளம்புறாங்க. சரி தாத்தாவை கால் பண்ணி சொல்லிடுங்க நான் இருக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜயும் தாத்தாவை கால் பண்ணி சொல்லிடுறாங்க. ஆனால் பசுபதியும் ராகினி நினச்சிடுறாங்க காவேரி வந்து இறந்து போயிட்டான்னு. ரெண்டு பேரும் ஊரில் போய் இறங்கும்போது தான் தெரியும் இவருக்கு பசுபதிக்கும் ராகினிக்கும் தூக்கி வாரி போட போகுது. கடைசியாக அஜயும் வந்து இந்த ட்ராமாவிலேருந்து ராகினிகிட்டேருந்து தப்பிச்சிட்டாரு. எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள் அந்த வருத்தம் இருந்தாலும் அஜய் வந்து விஜயும் காவேரியும் புரிஞ்சுக்கிடுவாரு அப்படின்னு தான் நினைக்கிறோம். இன்றைக்கி எபிசோட் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்களாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.